ஏ ராணி, பொங்கல் வேலை வருதுடி, கையில ஒரு ரூபா கூட இல்லடி, என்னடி பண்றது?
அடி லூசே, நீ இன்னும் நியூஸ் பாக்கலையா?
நியூஸா? அது என்ன போடுக்குறாங்க?
நம்ம கவர்மெண்ட் நம்மளுக்கு பொங்கல் பரிசு தராங்களாம். அது மட்டும் இல்ல, மூணாயிரம் ரூபாயும் தராங்களாம்.
என்னடி சொல்ற? பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் காசா?
ஏய் சவுண்டா பேசாதடி, இந்த கேள்வி கேட்டுரு போகுது.
ஆமா ஆமாண்டி, நீ சொல்றது உண்மைதான். ஆமா, எப்ப தராங்களா?
அதெல்லாம் குத்துருவாங்க, முதல்ல டோக்கன் வாங்கணும்.
டோக்கன் தானே, வாப்ப வேண்டு வரலாம்.
அடி லூசே, ரேஷன் கார்டு குத்தா தான் டோக்கன் தருவாங்க.
அப்படியா? ஐயோ, என் மாமியார் கிட்ட வர தராதே.
எனக்கும் அதே பிரச்சனை தாடி. அது எத்தனையோ வாட்டி அரிசி வாங்க போக சொல்லலாம், எனக்கு போகவே மாட்டேன்.
நானும் தான் போக மாட்டேன். இப்ப போய் ரேஷன் கார்டு கேட்டா ஏன் எதுக்குன்னு கேள்வியா கேக்குமே.
ம் எனக்கும் அதே குழப்பம் தாடி. இப்ப என்னடி பண்றது?
ம் மூவாயிரம் ரூபாய் பணம், ஒத்து ரூபா கொடுக்காது. என்ன பண்ணலாம்? ம் ஐடியா. அத்தை அத்தை
என்னம்மா காலையிலேயே மரியாதை பலமாகுது?
அத்தை, ரொம்ப நேரம் நிக்காதீங்க அத்தை, வந்து உட்காருங்க அத்தை, கால் வலிக்க போகுது.
என்னடி அம்மா என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு உக்காருன்ற?
அத்தை, இது வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணா என்ன மன்னிச்சிருங்க அத்தை. நீங்க எனக்கு அம்மா மாதிரி, நீங்க வந்து இங்க உட்காருங்க அத்தை.
நம்பவே முடியலையே.
நம்புங்க அத்தை, நைட் தூங்கும் போது என் கனவுல சிக்குமுடி சித்தர் வந்தாரு.
சிக்கு முடி சித்தரா? என்ன சொல்றா இவ?
ஆ என்ன சொன்னார் வந்து?
அதுவா அத்தை, உங்க மாமியார் உனக்கு அம்மா மாதிரி, அவங்களை நீ எந்த வேலையும் வாங்காத, அவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாத, அவங்களை நல்லா பாத்துக்கணும் என் கனவுல வந்து சொன்னாரு அத்தை.
அடிப்பாவி, என்னமா புழுகுறாடி இவ.
ஆ நான் சொன்னா புத்தி வரல, சிக்குமுடி சித்திர சொன்னாதான் உனக்கு புத்தி வருதா?
தப்புதான் அத்தை. இனிமே நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், எங்கேயும் போக வேணாம், எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். எங்க போறதா நானே போயிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல, சித்திர சொன்ன மாதிரி திருந்திட்டாயா மருமக.
ம் அத்தை அத்தை
என்னடி ஒரு நாடகம் கூட பார்க்க விட மாட்டேன்ற?
அத்தை அத்தை நடக்காத இரு. இந்தா இதுல உட்கார அத்தை, இதுல உட்கார அத்தை.
அடி ஆட்டி, என்னடி இது?
அத்தை இனிமே அப்படிதான் அத்தை, எந்த வேலையும் செய்ய தேவையில்ல அத்தை. சேர்ல உட்காருங்க அத்தை, நான் எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன்.
ஐயம்மா, உலகம் எதுனா அழிய போதா?
ம் அத்தை அதெல்லாம் ஒண்ணே இல்ல அத்தை, வந்து உட்காருங்க அத்தை, வாங்க அத்தை.
என்னடியே என்னை பார்த்து பயந்துட்டியா என்ன?
அத்தை உங்களை பார்த்து பயப்பட முடியுமா? ஒரு மரியாதை தான் அத்தை.
ஏய் வடிவே, ஆயிரம் இருந்தாலும் என் மருமக மாதிரி வரமாட்டான் உன் மருமக.
ஆமா ஆமா, அது இருக்குது குந்தாணி ஆட்டா. என் மருமக அப்படி இல்லையே.
அத்தை, இன்னைக்கு ரேஷன் கடை லாஸ்ட் நாள் இல்ல, ரேஷன் கார்டு கூட அத்தை, நான் போய் அரிசிலாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாமா, நானும் போலன்னா பார்த்தேன், கால் வலிக்குதுன்னு உக்காந்துட்டேன். போய் தரையிரு.
ஏ ராணி, சக்சஸ்.
அத்தை நீ ரேஷன் கார்டு கூட அத்தை, நான் போய் அரிசி வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையா, இப்போவாவது திருந்தனியா.
அத்தை இனிமே அப்படிதான் அத்தை, நீங்க எது சொன்னாலும் நான் கேட்கறேன் அத்தை. போய் ரேஷன் கார்டு எடுத்துன்னு வா அத்தை.
சரிம்மா, எடுத்துன்னு வரேன்.
ஏ வாணி, எனக்கும் சக்சஸ்.
சரிடி சரிடி. ஏ வருது வருது. அத்தை வா அத்தை.
என்னம்மா?
சரி அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏ ராணி, சீக்கிரம் வாடி, போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
இந்த இருடி வரேன் அத்தை, கொடுங்க அத்தை. சரி நீ ரெஸ்ட் எடு அத்தை, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய் சீக்கிரம் வாடி, அரிசி தீந்துற போகுது.
ஏய் நில்லடி.
யாரை ஏமாத்தலாம் பாக்குறீங்க?
என்னத்த?
என்ன நொல்லத்த, ஒரு வேலை செஞ்சா ஒழுங்கா செய்யணும்.
அப்படின்னா அத்தை நாங்க செய்யல.
அரிசி வாங்க போறீங்களா பையங்க?
ஆமால அத்தை, என் ஃப்ரெண்ட் விட்டு இருக்காங்க, வாங்கிக்கிறோம். ஏ வாடி சீக்கிரம் போயிடலாம்.
இப்போது புத்தி வந்துச்சா உங்களுக்கு?
சரிடி, நமக்கு வேலை மிச்சண்டி.
பங்கஜக்கா, நீ டோக்கன் வாங்கிட்டியா?
நான் வாங்கிட்டுமா.
சரிக்கா, நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கும் சொல்லிடலாம். வாணி இங்கதான் நிக்கிறாங்க.
என்னம்மா கஜா, இப்ப யாருக்கிட்ட சண்டை போடான்னு வந்துக்கிற?
எனக்கு சண்டை போடுறதா வேலையா? ஏதோ நல்லது சொல்லிட்டு போலான்னு வந்தேன், அதுக்கே எப்படி சொல்றீங்க?
என்னம்மா நல்லது சொல்ல போற?
ஏ கஜா, இதெல்லாம் வெறுப்பு ஏத்துற மாதிரி பேசுறதுக்கு அதுக்கு இப்ப நல்லது சொல்ல வந்தியே நீ.
ஆமாக்கா, சொல்லாதக்கா.
அவ குரலே அதேதாம்மா, நீ என்னன்னு சொல்லுமா கஜா.
ஏன் உங்களுக்கு எல்லாம் விஷயம் என்னன்னு தெரியாதா?
என்ன விஷயம்? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத. ஏம்மா மைனாம்மா, ரேஷன் கடையில மூணாயிரம் ரூபாய் தராங்க, உனக்கு தெரியாதா? என்னடி சொல்ற? ரேஷன்ல மூணாயிரம் தராங்களா?
ஆமாக்கா, கவர்மெண்ட்ல மூவாயிரம் ரூபாய் தராங்களாம். அது மட்டும் இல்ல, பொங்கல் பரிசு எல்லாம் தராங்களாம். ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு தெரியாத.
அட இன்னாக்கா நீங்க வேற, இன்னைக்கு டோக்கன் குடுக்குறாங்க, போய் வாங்கிக்கோங்க.
டோக்கன் குடுக்குறாங்களா? இன்னும் எத்தனை மணி தருவாங்க?
ஆ, உங்க ரேஷன் கார்டு எத்தனை பணம் தருவாங்க?
நான் வாய பொழகுறீங்க, உங்ககிட்ட ரேஷன் கார்டு இல்லையா? பாத்தியாடி உன் மருமகள் என் மருமகள் என் பண்ண வேலை.
ஏன் என்னக்கா பண்ணாங்க அவங்க?
என்னைக்குல திருநாளா இன்னைக்கு பாசமா இருந்து ரேஷன் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்கடி என்கிட்ட இருந்து.
என் மருமகளும் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாடியே.
ஓஹோ, பாத்தியா பங்கஜக்கா, இந்த அளவுக்கு ஏமாளி இருக்கிறாங்க.
வரச்ச அவளுக்கு இன்னைக்கு ஒரு வழி பண்ணாத விடக்கூடாது.
காசு பணம் துட்டு மணி மணி. ஏய் கஜா வந்திருக்காடி.
ஏய் வாடி, அவளுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது, வாடி போலாம் நம்ம.
மருமகளே மருமகளே வா வா,
உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா.
பாத்தியா கஜா, எங்க மாமியாருங்களுக்கு எங்க மேல எவ்வளவு பாசன்ட்டு.
அவளுக்கு எங்கிட்டு தெரிய போகுது அதெல்லாம்.
ஆமாமா வாங்க வாங்க.
ஏ நவுடி, எங்க மாமியார் கூப்பிடுறாங்க. ஏ நீ உன் மாமியார் போ, நான் என் மாமியார் வரேன்.
மாமியார் கிட்ட போடி. அத்தை
அத்தை
வாமா மருமகளே.
ஆமா மருமகளே, அரிசி எங்கடி?
எங்கடி அரிசி? அரிசி எங்கடி?
அரிசி எங்க?
பாத்தியா பங்கஜக்கா, எவ்வளவு மருமகளை பாசமா கொஞ்சறாங்கல்ல.
ஆமா கஜா, ரேஷன் கார்டு வாங்கிட்டு போயிட்டு மூணாயிரம் ஆட்டோ போட பாத்தியா நீ?
ஆமா மருமகள, ரேஷன் கார்டு எடுத்துன்னு போய் மூணாயிரம் ஆட்டே பண்ணலான்னு பாத்தியா நீ? மூணாயிரம் எங்க?
கேளுங்க கேளுங்க, நல்லா அடிச்சு கேளுங்க, அப்பதான் உண்மை சொல்லுவாளுங்க. வா கஜா, நம்ம போலாம்.
அத்தை விடு அத்தை, நாங்க சொல்றோம் அத்தை, விடுங்க அத்தை.
எதாடி மூணாயிரம் எங்க?
ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
மூணாயிரம் எங்க வச்சுக்கிற சொல்றி, சொல்றி, எங்க வச்சுக்கிற சொல்லு, எங்க வச்சுக்கிற, எங்க வச்சுக்கிற சொல்லு.
உண்மை ரேஷன் கார்டு வாங்கி போய் மூணாயிரம்
அத்தை விடுங்க, அத்தை விடுங்க. நீ கஷ்டப்படுவேன்னா நாங்க போய் டோக்கன் வேணும் தான் எங்களை போட்டு இம்மா அடி அடிச்சிட்டீங்க. போய் டோக்கனு.
விடு அத்தை, நானும் டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன் அத்தை.
வா, டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டியா? சரி கூடு.
சரி குடு.
அம்மா, இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமாடி?
ஏன் தெரியாது? அந்த கஜாதான் அது காரணம். அவளை எப்படி பழி வாங்கினாலும் நீங்களே சொல்லுங்க. வலிக்குது ரொம்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வணக்கம்.
நாங்க தான் உங்க வாணி ராணி. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் நாங்க நம்புறோம். உங்களை சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் எங்க எண்ணம். நாங்க எப்படிலாம் கண்டென்ட் போடணும்னு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு நடிச்சு உங்களை சிரிக்க வைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Comment பண்ணுங்க.